நடிகை pooja hegde அம்மா. நடிகை அதிதி ராவ் ஹைடாரியுடைய அம்மா. குட் நைட் பட நடிகை மீதா ரகுநாத்துடைய அம்மா. நடிகை rashmika மந்தனாவுடைய அம்மா. நடிகை ஐஸ்வர்யா லக்ஷ்மியுடைய அம்மா. நடிகை இவானாவுடைய அம்மா. நடிகை sai pallavi உடைய அம்மா. நடிகை பிரீத்தி முகுந்தனுடைய அம்மா. நடிகை அபிராமியுடைய அம்மா. நடிகை மஞ்சு வாரியருடைய அம்மா. நடிகை சித்தி இடானியுடைய அம்மா. நடிகை திவ்யா பாரதியுடைய அம்மா. நடிகை பிரியா பவானி சங்கருடைய அம்மா. நடிகை அபர்ணா தாஸுடைய அம்மா. நடிகை அனிகா சுரேந்திரனுடைய அம்மா. நடிகை malavika mohanan உடைய அம்மா. லப்பர் பந்து நடிகை swasika வுடைய அம்மா. நடிகை அம்ரிதா ஐயருடைய அம்மா. நடிகை nikhila vimal உடைய அம்மா.
நடிகை நிவேதா பெத்துராஜுடைய அம்மா. நடிகை மேகா ஆகாஷுடைய அம்மா. நடிகை மீனாட்சி சௌத்ரியுடைய அம்மா. நடிகை malavika manoj உடைய அம்மா. நடிகை நீத்தி அகர்வாலுடைய அம்மா. நடிகை துஷாரா விஜயனுடைய அம்மா. நடிகை வேதிகாவுடைய அம்மா. நடிகை மிருணாளினி ரவியுடைய அம்மா. நடிகை ritu varma வுடைய அம்மா. நடிகை mamitha baiju வுடைய அம்மா. நடிகை ஜான்வி கபூருடைய அம்மா நடிகை ஸ்ரீதேவி. நடிகை mrunal thakur உடைய அம்மா. நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷுடைய அம்மா. லவ்வர் பட நடிகை ஸ்ரீ கௌரி பிரியாவுடைய அம்மா. நடிகை கல்யாணி பிரியதர்ஷனுடைய அம்மா. நடிகை வாணி போஜனுடைய அம்மா. வாத்தி பட நடிகை சம்யுக்தா மேனனுடைய அம்மா. நடிகை ராஷி கண்ணாவுடைய அம்மா.
நடிகை அதிதி சங்கருடைய அம்மா. நடிகை ரித்திகா சிங்குடைய அம்மா. நடிகை ருக்மிணி வசந்துடைய அம்மா. நடிகை காயத்ரி சங்கருடைய அம்மா. நடிகை மகிமா நம்பியாருடைய அம்மா. அயோத்தி பட நடிகை பிரீத்தி அஸ்ரானியுடைய அம்மா. நடிகை காஷ்மீராவுடைய அம்மா. நடிகை கௌரி கிஷனுடைய அம்மா. நடிகை ரம்யா பாண்டியனுடைய அம்மா. நடிகை நந்திதா ஸ்வேதாவுடைய அம்மா. நடிகை கீர்த்தி பாண்டியனுடைய அம்மா. நடிகை தன்யா ஹோப்புடைய அம்மா. நடிகை அபர்ணா பாலமுரளியுடைய அம்மா. நடிகை யாஷிகா ஆனந்துடைய அம்மா. தடம் பட நடிகை ஸ்மிருதி வெங்கட்டுடைய அம்மா. நடிகை சில்பா மஞ்சுநாத்துடைய அம்மா. கங்குவா பட நடிகை திஷா பாட்டனியுடைய அம்மா. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.